நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த முள்ளிக்கொரை பகுதியில் சுமார் 80 குடும்பங்கள் கடந்த 3 தலைமுறைகளாக வசித்து வருகிறார்கள் எனவும், 1960இலிருந்து நகராட்சி பள்ளிக்கு மேற்புறம் அந்தோனியார் கோவில் காலம் காலமாக இருந்து வருவதாகவும், ஆனால் தற்போது அந்த இடத்தில் நியாய விலைக்கடை அமைப்பதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறி முள்ளிக்கொரை பகுதியைச் சேர்ந்த மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் கிறிஸ்தவ தேவ ஆலயம் இருக்கும் அப்பகுதியில் மத சடங்குகளை நடத்தி வருவதாகவும், அந்த இடம் ஒரு புனிதமான இடம் என்பதாலும் அந்த பகுதியில் நியாய விலை கடை அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் எனவும், அதற்கு பதிலாக வேறொரு இடத்தை தேர்வு செய்து அப்பகுதியில் நியாய விலைக் கடையை அமைக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
வணக்கம் சார். நாங்கள் 27வது வார்டு முள்ளிக்கொரை பகுதியிலேருந்து வந்திருக்கிறோம். எங்களது சர்ச்சு வந்து அங்கே ஒரு 60-80 வருஷமாக நடந்துட்டு இருந்த சர்ச்சு. அந்த இடத்துல வந்து இப்போது வந்து அது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தது காரணத்தினால வந்து அவங்க வந்து இப்போ இடிச்சுட்டு அங்கே ரேஷன் கடை கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்கள் சர்ச்சு மக்கள் எல்லாமே சேர்ந்து நாங்கள் அதை அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து எங்களுக்கு இப்போ ரேஷன் கடை வேண்டாம். ஆல்ரெடி ரேஷன் கடை இருந்துட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து எங்களுக்கு ரேஷன் கடை வேணாம். அதை வந்து இப்போ எங்கள்ட்ட ஃபண்டு இல்லாதனால தான் இதனால் கிடப்பில் இருந்துச்சு. நாங்கள் இப்போ வந்து ரீசெண்டாக எல்லாமே அதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்து எங்கள் ஊர் மக்கள், பங்கு மக்கள்லாம் கொஞ்சம் உதவி செஞ்சு நாங்கள் அதை புதுப்பிக்கலான்ற அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ரேஷன் கடைலாம் வருதுன்னு சொல்லி எங்கள் கவுன்சிலர் சொல்லியிருந்தார். அப்புறம் ஊர் மக்கள்லாம் சில பேர் சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு அந்த இடத்துல வந்து எங்கள் சர்ச்சு தான் வேணும். ஏன்னா காலங்காலமாக இருக்கிற இடத்த நாங்கள் வந்து யாருக்காகவும் நாங்கள் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. எங்களுக்கு அந்த இடத்துல சர்ச்சு வேணும். அதனால் வந்து எங்களுக்கு அந்த இடத்துல ரேஷன் கடை வேண்டாம். அதனால் வந்து அம்மா கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுக்குறோம்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.